பெண்கள் பருவம் அடைந்த பின்னாடி நம்முடைய முன்னோர்கள் பெரும்பாலும் பயன்படுத்தின மூலிகைகள் நிறைய இருக்குது அதில் என்ன அப்படின்னு சொன்னால் திருமணம் ஆன பின்னாடி குழந்தை பேர் அடைவதற்காக இலந்தை இலை இருக்குல்ல அந்த இலையை ஒரு கைப்பிடி எடுத்துப்பாங்க அதோடு நாலு பல் பூண்டு ஆறு மிளகு போட்டு நல்லா அரைப்பாங்க அம்மியில் அரைச்சி பழைய நீர் பழையது பழைய கஞ்சி தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அந்த தண்ணியில் போட்டு கலக்கி வெறும் வயிற்றுல ஃபீரிட்ஸ் ஆகிற ஃபஸ்ட் நாள் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் அதாவது மாத விளக்காகிற ஃபஸ்ட் நாள் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் அதிகாலையில் குடித்து அந்த மூணு நாளும் உப்பு புளி காரம் கம்மியாக வச்சு நான்வெஜ்ஜி சாப்பிடாம பற்றி இருந்தாங்க எப்படிப்பட்ட கர்ப்பப்பை கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் மெல்ல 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 சரியாகி ஒரு நாலஞ்சு ஆறு ஏழு மாதத்துக்குள்ளே அந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் சரியாகி குழந்தை பேர் அணிஞ்சிடுவாங்க இது பெண்களுக்கு ஆண்களுக்கு ஒரு மருத்துவ குறிப்பு இருக்குது அதையும் நான் சொல்கிறேன் அது இல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா உணவுல கொடுத்தாங்க பெண்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னால் இதுதாங்க கல்யாண முருங்கை பேரே பாருங்க வச்சிருக்காங்க கல்யாண முருங்கை இந்த கல்யாண முருங்கை சுப காரியங்கள்ல இதை வந்து உடச்சி இதை வந்து வெட்டி கொண்டாந்து நிலத்துல நட்டுருவாங்க அதாவது நம்ம வீட்டு முன்னாடி நட்டுருவாங்க நெட்டுட்டு இதுக்கு பஞ்சகாவியம் ஊத்துவாங்க பஞ்சகாவியன்னாக என்னன்னு தெரியும் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது சாணி கோமியம் நிறைய சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம் பஞ்சகாவம்னா எழுத ஒரு பெரிய வீடியோவை போடலாம் இந்த பஞ்சகாமை ஊற்றி இதை தள தட தள தள தாள வளர வைப்பாங்க வளர வச்சு இந்த இலையை சளி இருக்குதுனாலையும் சரி இந்த இலை இருக்குதுல்ல இந்த இலையை எடுத்து சளி இருக்குதுன்னா அடையாக செஞ்சு கொடுத்தாங்க கருப்பு கவனி அரிசியில் சளி சளி சார்ந்த பிரச்சனைகள் சரியாச்சு சரிங்களா அதே மாதிரி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் பூங்கார் அரிசின்னு ஒரு அரிசி இருக்குது அந்த அரிசியோட இந்த இலையை போட்டு நல்லா இடித்து நிழலில் காய் வச்சு அரைச்சி பவுடர் பண்ணி கூழாக செஞ்சு மூணு வேலையும் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளும் சரியாகுங்க ஏங்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் நீ சொல்லாம் தம்பி ஒரு கல்யாண முறை ஏழையில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூங்கார் அரிசியில் உங்களுக்கு பெண்கள் சார்ந்த அனைத்து வகையான பிரச்சனைகளும் சரியாகுமா சரியாகும் எப்படின்னா இதை எடுத்துக்கிட்டு உணவில் முறையை மாற்றணும் வாழ்வியல் முறையை மாற்றணும் பெண்களுக்கு தேவையான அனைத்து வகையான சக்தி உள்ள சரிவிகித உணவை சாப்பிடணும் நல்லா புரிஞ்சுக்கோங்க அதே மாதிரி நிறைய காய்கறிகள் கீரைகள் பழங்களை அதிகமாக எடுத்துக்கணும் வாரத்துக்கு ரெண்டு முறை எண்ணெய் தைச்சு குளிக்கணும் அதே மாதிரி ஜலம் கரெக்டாக கழிக்கணும் மாதவிடாய் சுழற்சி சரியா இருக்கணும் இதுக்கு பல்வேறு வகையான மூலிகைகள் இருக்கு அதில் நான் ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா இந்த கல்யாண முறை இந்த கல்யாண சாப்பிட்டு வந்தீங்கன்னா கர்ப்பப்பை கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும் அதே மாதிரி பூங்கா அரிசி சாப்பிட்டு வந்தீங்கன்னாக்க கருமுட்டை வளர்ச்சி நல்லா இருக்கும் கர்ப்பப்பை நல்லா இருக்கும் சரிங்களா மாதவிடாய் சுழற்சி முறை சரியா இருக்கும் பெண்களுக்கு அதே மாதிரி அல்சர் அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும் உங்களுடைய உடல் நல்லா இருக்கும் குடல் கழிவுகள் வெளியேறும் நல்லா புரிஞ்சுக்கோங்க இதோட சேர்த்து இயற்கையான உணவுகள் சரிவிகித உணவு எடுத்துக்கணும் எடுத்துட்டு பிரச்சனைகளும் சரியாகும் கல்யாண முருகம் பத்தி கூகுளில் வரும் பூங்காறு அரிசியை பத்தி சர்ச் பண்ணி வரும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பாரம்பரியமான அரிசிகளை பயன்படுத்தியவர்கள் தான் நாம் நம்முடைய முன்னோர்கள் ஆனா இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சதெல்லாம் புலங்குலி அரிசி இட்லி அரிசி பச்சை அரிசி ஆப்பாயில் அரிசி பொன்னி அரிசி இதுவரைதாங்க தெரியும் அதிகமா தான் தெரியும் வேற எதுவும் தெரியாது ஆயிரத்தி ஐநூறு அரிசிக்கு மேலே இருக்கு ரொம்ப ஆச்சரியமா பாக்கிறீங்கள சொத்து பத்து நம்ம பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைக்க வேண்டாம் அதே மாதிரி செல்வாக்கு நம்ம பிள்ளைங்களை சேர்த்து வைக்க வேண்டாம் பணம் நம்ம பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைக்க வேண்டாம் நம்ம வருங்கால சந்தி இதெல்லாம் சேர்த்து வைக்க வேண்டாம் ஆரோக்கியம் என்னும் இந்த மாதிரி மூலிகைகளையும் உணவுகளையும் சேர்த்து வச்சுட்டு போனவனேங்களே நாம மட்டும் இல்லை நம்முடைய வாழடி வாழடியாக வர்ற சந்ததி நல்லா இருக்குன்றதை இந்த இடத்துல நான் ஆணித்தனமாக பதிவு செய்ய ஆசைப்பட்றேன் நான் திரும்ப சொல்கிறேன் நீங்கள் நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளுக்காக பெண்கள் குறிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்காக டாக்டரை போய் பாருங்கள் மருந்து மாத்திரைகள் எடுங்க ஊசி போட்டுக்கோங்க லேகிங்கள் சாப்பிடுங்க சுண்ணம் சூரம் சூர்ணம் சாப்பிடுங்க சித்தா ஆயுர்வேத யுனானி ஓமியோபதி ஹலோபதியில் என்ன வேணாலும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க ஆனால் இது மாதிரியான இயற்கையான உணவுகளை சாப்பிடுங்கன்னு சொல்ல வரேன் இப்போ நாங்கள் சொல்லினே இருக்கேன் இங்கே பாருங்கள் இது பார்த்தீங்கன்னா முசு முசுகை எல்லாருக்கும் தெரியும் இல்லையா இது முசு முசுகை எல்லாருக்கும் தெரியும் இங்கே பாருங்க முசு பழம் இருக்கு இந்த பழத்தை போற வாக்கில் இப்படி பறிச்சு பாருங்க இங்கே பாருங்க நிறைய இருக்கு இங்கே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க இங்கே விழுந்துருச்சு இதை இங்கே பாருங்க இங்கே தெரிஞ்சுங்களா முசு முசுக்க நிறையா இருக்கு இது முசு அனைத்து வகையான நுரையீரல் பிரச்சனை ஆசுமா வீசிங் சைனஸ் பிரச்சனை எந்த பிரச்சனையும் வரக்கூடாதா இந்த முசு முசுக்கிய சாப்பிட்டு வந்தீங்கன்னா போதுங்க இங்கே பாருங்க பழம் பாருங்க எவ்வளோ லெட்டாக இருக்குது முசு அந்த காலத்தில் நல்லா டேஸ்டா சாப்பிட்டோம் இதெல்லாம் சினாக்ஸுங்க தான் அந்த காத்துல வீசிங் ஆசுமா நுரையில் சம்பந்தமான பிரச்சனை யாருக்கும் வரல சளி சளி சார்ந்த பிரச்சனைகள் வரவே இல்லைங்க இது எங்க பாருங்க இந்த விதையை வந்து ஏன் எடுத்து வைக்கிறேன்னா இந்த விதையை எடுத்து வச்சாக்க இன்னும் நிறைய வளரும் இது அப்படியே போட்டாலேயும் வளரும் கொஞ்சம் கசப்பாக இருக்கும் ஆனால் உடலுக்கு நல்லது இன்னைக்கு கசப்புனாவே பயப்படுறோம் இனிப்புனா சூப்பராக்குதோன்றோம் வா சூப்பர் அப்படின்றோம் கசப்பா ஹா நோ நோ அப்படின்றோம் எங்க போயிட்டு இருக்கோம் கசப்பு நல்லது அந்த கசப்பு இது மாதிரியா இருக்கிற நான் சொன்ன மாதிரி முசுகள் இருக்கு பாவற்காயில் இருக்கு சுண்டக்காயில் இருக்கு அது மாதிரி கசப்பெல்லாம் உடலுக்கு நல்லது சரிங்களா இது மாதிரி இயற்கையான உணவுகளை எடுத்துக்கோங்க இப்போ நான் பேசும் அந்த கண்டன்ட் என்னன்னா இந்த கண்டென்ட்டை பொறுத்தவரை நாம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா இந்த கல்யாண முறைகளை பெண்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லது அதுவும் பார்த்தீங்கன்னா பூங்கார் அரிசியில் போட்டு சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது வியாதி உள்ளவங்க மருந்து மாத்திரைகளோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இது தினமும் ஒரு வேலையாவது எடுத்துவாங்க வியாதி இல்லை பெண்கள் ஹெல்த் கேட்குறீங்களா வாரது ரெண்டு முறையாவது மூணு முறையாவது இந்த உணவை ஒரு வேலையாவது எடுத்துட்டு வாங்க நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க நான் சொன்னது புரிஞ்சுக்கலீங்களா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வளரணும் இது எடுத்துகிட்டு அதே மாதிரி உங்களுடைய உணவில் பெண்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெண் பூசணி எடுத்துக்கோங்க மஞ்சள் பூசணி எடுத்துக்கோங்க பீர்க்கங்காய் எடுத்துக்கோங்க நிறைய பழங்கள் கீரைகள் காய்கறிகள் எடுத்துக்கோங்க ஏங்க இதெல்லாம் கத்தி கத்தி பேசுறது நீங்க எல்லாம் நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழணும் பேசிட்டு இருக்கேன் இந்த வீடியோ நிச்சயமா புடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் புடிச்சிருந்தா எல்லாருக்குமே லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்ன சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்க குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சவனாரிதாஸ் நன்றி வணக்கம்